தமிழ்நாட்டில் பல்வேறு காலகட்டங்களில் செயற்கையான பஞ்சமானது ஏற்பட்டிருக்கு. முக்கியமாக ஆங்கிலேயர்களுடைய காலகட்டங்களில் இந்த செயற்கை பஞ்சத்தை அவங்க இந்தியா முழுக்க வந்து ஏற்படுத்தினாங்க. குறிப்பாக 19ஆம் நூற்றாண்டினுடைய இறுதிகளில் இந்த பஞ்சமானது அதிகமாக இந்தியா முழுக்க தலைவிரித்து ஆடிச்சு. அப்பொழுது தான் வந்து முல்லைப்பெரியார் அணையை கட்டினாங்க. அப்போ அதெல்லாம் அப்போது பிளான் பண்ணது தான். அதுக்கப்புறம் வந்து வள்ளலார் வந்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா ஒரு பயிர் வந்து வாடிடுச்சு, அது வாடாமல் இருந்தால் ஒருத்தனுக்கு உணவு கிடைச்சிருக்குமே, பசியால் அவன் தவிச்சிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வள்ளலார் பண்ணார். ஸோ அந்த காலகட்டம் வந்து ரொம்ப பஞ்சமான காலகட்டம். அப்பொழுதெல்லாம் வந்து எது கிடைச்சாலும் எலிக்கறி அது இதுன்னு எது கிடைக்குதோ அதை மக்கள் வந்து சாப்பிட்டு சர்வே பண்ணக்கூடிய ஒரு சூழலில் வந்து தள்ளப்பட்டிருந்தாங்க. ஒரு மோசமான ஆட்சி, ஒரு செயற்கையான ஒரு பஞ்சத்தை வந்து ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க அப்படின்றது வரலாறு படிக்கும்போது நமக்கு தெரியக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன் இதை நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செய்தி வந்து இப்பொழுது ஒரு பரபரப்பாக தமிழ்நாட்டில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, வறுமையின் காரணமாக மக்கள் தமிழ்நாட்டில் கிட்னி விற்று சர்வே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி பயங்கர அதிர்ச்சியாக வந்து இருக்குது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம், குமாரபாளையம், அந்த நாமக்கல் சரௌண்டிங்கில் வந்து மக்கள் வந்து நிறைய விசைத்தறி தொழில்களில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அந்த தொழில் செய்யக்கூடிய மக்கள் கந்து வெட்டி கொடுமையால் தங்களுடைய கிட்னியை விற்று தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தக்கூடிய ஒரு சூழலில் தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்தி வந்து பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. 2 நாளாக இந்த செய்தியை வந்து நிறைய நியூஸ் வந்து செய்தி சேனல்கள் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நானும் வந்து தொடர்ச்சியாக என்ன தான் இருக்குது அப்படின்ட்டு, என்ன தான் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணிகிட்டே வரும்பொழுது இன்னைக்கு சரி பேசிடலாம், என்ன இது ரொம்ப மோசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குமுறலின் அடிப்படையில், ஒரு மனக்குமுறலில் தான் அதை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் பாலாறு ஓடுது, தேனாறு ஓடுது, சமூக நீதி அது இதுன்னு அதுக்கு பேரை மாற்றிட்டோம், இதுக்கு வந்து பாவடியில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் விசைத்தறி தொழில் செய்யக்கூடிய மக்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் தொழில் முடங்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கிட்னியை விற்று தங்களுடைய வாழ்வை வந்து ஓட்ட வேண்டிய சூழலில் தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னா என்ன நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டிலே அப்படின்னே வந்து சொல்ல முடியல. ஸோ சிபிஎம் உடைய மாநில செயலாளர் திரு சண்முகம் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் அவர் தெளிவாக சொல்கிறாரு, விசைத்தறி தொழில் செய்யக்கூடியவங்க கடுமையான கந்துவட்டி கொடுமையால் பாதிப்படைகிறாங்க. அங்கே போயிட்டு ஒரு 1 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு அது வந்து என்ன ஆகுதுன்னா 2 லட்ச ரூபா மாறி போகுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதை வசூலிக்க போகும்போது அவங்களால கொடுக்க முடியல, காசு கொடுக்க முடியல. இந்த கந்துவட்டி கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா, எக்ஸ்ட்ரா ஒரு 3 லட்சம் 4 லட்சம் வச்சுங்க, உங்களுடைய கிட்னி வந்து கொடுத்துருங்க அப்படின்னு பேரம் பேசி அவங்க கிட்னி வந்து வாங்குறாங்க. ஏன்னா அசிங்கப்படணும். ஸோ அவனுங்க வந்து அசிங்கப்படுத்துவானுங்க, தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசுவானுங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம கிட்னியை கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு, ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு வந்து மக்கள் தள்ளப்பட்டு அந்த 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபாய்க்கு வந்து தங்களுடைய ஒரு கிட்னியை வந்து கொடுத்து அந்த மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்தக்கூடிய ஒரு சூழலை வந்து தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்றத பே சண்முகம் அவர்கள் சொல்கிறாங்க. ஒரு பேட்டி, இந்த கிட்னி கொடுத்த ஒரு அம்மா வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் ஒரு 1.5 லட்ச ரூபா பணம் வாங்கியிருந்தேன், அதை என்னால் கொடுக்க முடியல. அதன் பிறகாக பார்த்தீங்கன்னா இப்படியான புரோக்கர்கள் வந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து அதன் பிறகாக ஒரு 5 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு இந்த கிட்னி வந்து நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6.5 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு கிட்னியை வந்து அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. வேறு வழி இல்லை, ஏன்னா வந்து தொழில் முடங்கி போச்சு, வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வாழ்வாதாரம் அடுத்தடுத்து என்ன சர்வே பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இருந்த ஒரு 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 வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்களுடைய கிட்னி விற்று சர்வே பண்ணுறது தான் அப்படின்றது அந்த அம்மா சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. ஸோ அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, நீ எங்கம்மா கிட்னி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த அம்மா சொல்கிறாங்க, தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, பெரம்பலூரில் தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து நான் இந்த அறுவை சிகிச்சையை வந்து செஞ்சுக்கிட்டேன். ஒரு வாரம் என்னை கொண்டு போய் தங்க வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக செக்லாம் பண்ணி செக்கப்லாம் பண்ணி எல்லாம் முடித்த பிறகாக அதன் பிறகு ஆப்ரேஷன் பண்ணி என்னுடைய அந்த ஒரு கிட்னி எடுத்துட்டாங்க. ஸோ இப்பொழுது தான் நான் ஓரளவுக்கு தேறி வந்திருக்கேன் அப்படின்றது அந்த அம்மா சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. இந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை யாருடைய இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ கதிரவனுடைய மருத்துவமனை தான் இந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் தான் இந்த அறுவை சிகிச்சை நடந்திருக்கிறதாக அந்த அம்மா வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஓகே, இந்த புரோக்கர் இருப்பான் இல்லையா, டைரெக்டாக வந்து ஒரு ஆள் போய் அப்ரோச் பண்ண முடியாது, நடுவில் ஒரு புரோக்கர் இருப்பான் இல்லையா. இந்த புரோக்கர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புரோக்கர் மீது இப்பொழுது 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து காவல்துறை தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த புரோக்கர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிட ஆனந்தன் என்கிற புரோக்கர் ஆனந்தன், திமுகவை சேர்ந்த ஒரு நபர் தான் இந்த வேலைகளில் இடைத்தரகராக ஈடுபட்டிருக்கான். ஸோ புரோக்கர் ஆனந்தன் தான் இதில் வந்து பெண்களை கூட்டு போய் அங்கே விட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு அதன் பிறகாக கொண்டு வந்து விடக்கூடிய இந்த வேலைகளில் வந்து ஈடுபட்டிருக்கான். கிட்டத்தட்ட வந்து 6 பெண்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. புரோக்கர் வேலை பார்த்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிட ஆனந்தன் அப்படின்ற த புரோக்கர் ஆனந்தன், அவன் வந்து ஒரு திமுக காரன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன்லாம் செஞ்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டலில் செஞ்சுருக்காங்க அப்படின்னா அந்த அம்மாவே சொல்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஒரு திமுகவுடைய எம்எல்ஏவோட இது. என்ன நடந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில்? ஏதோ மண்ணை திருடினானுங்க, மலையை திருடினானுங்க, ஏதோ கவர்மெண்ட் ஸ்கீமில் இருக்கக்கூடிய காசை திருடினானுங்க அப்படின்னு பார்த்தா, இங்கே பார்த்தா கிட்னி திருடிட்டு இருக்கானுங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக மனுஷனை கடிப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த கதையை மெய்ப்பிக்கும் விதமாக ஒரு கும்பல் வந்து ஒரு ஒரு திருட்டு கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா, மனுஷங்களுடைய வறுமையை பயன்படுத்தி அவங்களுடைய கிட்னி திருடி பொழைப்பை நடத்திக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்ற ஒரு செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துது. சீமான் அவர்கள்ட்ட இதை பற்றி கேட்கும்பொழுது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய அரசாங்கங்கள்லாம் வந்து மக்களை ஒரு பகுதியை வந்து வெறும் சந்தை பொருளாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மனுஷன் நல்லா இருக்கான், கண் நல்லா இருக்குது, கிட்ட பார்வை தூர பார்வை எல்லாம் நல்லா இருக்குது, அது ஒரு 50 லட்சம் போவோம். இதே நல்லா துடிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒரு கோடி போவோம். காது நல்லா இருக்குது, கை நல்லா இருக்குது. ஸோ இப்படி தான் மனிதர்களை அணுகக்கூடிய ஒரு ஒரு ஆட்சியாக மாறிடுச்சு அப்படின்றது சீமான் அவர்கள் சொல்கிறாரு. நீரை திருடி வித்தானுங்க, இப்பொழுது சிறு நீரை திருடி விற்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வரைக்கும் போயிட்டானுங்க. ஒரு கொடூரமான ஒரு ஆட்சியானது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத சீமான் அவர்கள் அவருடைய பேட்டியில தெரிவிக்கிறாரு. ரொம்ப மோசமான ஒரு செயலை வந்து இந்த ஆட்சியில் இப்பொழுது செய்யக்கூடிய ஒரு துணிவானது ஏற்பட்டிருக்கு. என்ன அவங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, என்னென்னமோ நடந்துகிட்டு இருந்தது. ஒரு மோசமான ஒரு ஒரு சூழலை தான் இருக்குது வச்சுங்களேன் தமிழ்நாடு. அதெல்லாம் தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் ஒரு பெண், அதுவும் பெண்களை தான் இவங்க குறிவைக்கிறானுங்க இந்த கும்பல். பாலியல் குற்றங்கள் போன்ற செயல்கள்லையும் ஈடுபடுறானுங்க அப்படின்றது செய்திகளில் படிக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. ரொம்ப ஒஸ்டான வேலைகளை வந்து இப்பொழுது இந்த கும்பல் ஈடுபட்டிருக்கு. இந்த கும்பல் வந்து ஒரு கட்சி சார்ந்து இருக்குது. எல்லா இதில் சம்மந்தப்படக்கூடிய பெயர்கள் எல்லாமே ஒரு கட்சி சார்ந்து இருக்குது அப்படின்றது பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமாக இருக்குது. இதெல்லாமே வந்து தலைமையினுடைய அந்த கட்சி தலைமையினுடைய காதுக்கு போச்சா, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதே நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத சூழல் இருக்குது. அந்த மாவட்ட ஆட்சியர் துர்கா மூர்த்தி அப்படின்றவங்கள வந்து செய்தியாளர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கேம்மா, என்ன என்ன ஆக்ஷன் வந்து எடுக்க போகிறீங்க அப்படின்னும் பொழுது அவங்க ரொம்ப சாதாரணமாக அப்படி நடந்துக்குதா, புகார் கொடுங்க, என்னென்னு விசாரிப்போம், இது ரொம்ப ரெகுலராக நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அதை பிஹேவ் பண்ணுறாங்க. இது ரொம்ப தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க? இவன் புரோக்கர் தான், இவன் கூட்டு போய் விடுற ஆளு தான். இவனுக்கு எப்படியும் அந்த அம்மா வந்து 6 லட்ச ரூபா பணம் வாங்குறேன்னு சொல்கிறாங்க. இவனுக்கு எப்படியும் 1 லட்சம் கொடுத்தாலும் அந்த கிட்னி எவ்வளோக்கு விற்கிறானுங்க, இதில் எவ்வளோ பெரிய மாஃபியா அடங்கியிருக்கு, என்ன ஏதுன்னு நமக்கான ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல. தலை சுற்றுற மாதிரி தான் இருக்குது. 6 பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்திகள்லாம் வருது. இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, வெளியே தெரியாமல் இன்னும் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அப்படின்னு தெரியல. அந்த மக்கள்கிட்ட, அந்த பகுதி மக்கள், நாமக்கல் பகுதி மக்கள்கிட்ட பேட்டி எடுக்கும் பொழுது அவங்க என்ன செய்திகளில் சொல்கிறாங்க அப்படின்னா, இது ரெகுலராக இங்கே நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஏன் அப்போ வந்து சுகாதாரத்துறை இருக்குது, மாசு அவர்கள் வாக்கிங் போகிறாரு, அங்கே நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்க சொல்லி நடந்து போயிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் எதாவது பண்ணுறாரு? ஸோ அதெல்லாம் பண்ணாமல் இங்கே இது மாதிரி புகார்கள்லாம் வரும்போது உடனடியாக ஆக்ஷன் எடுத்திருந்தா இப்படியான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்காது இல்லையா? ஸோ ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டுமே, ஒட்டுமொத்த கவர்னன்ஸுமே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, தூங்கிட்டு இருக்கா அப்படின்ற பெரிய கேள்வியானது இப்பொழுது இந்த சம்பவத்தின் மூலமாக எழுந்திருக்கு. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. ஓரணியில் என்னங்க தமிழ்நாடு? கிட்னியை விற்று வாழக்கூடிய ஒரு நிலையில மக்களை தள்ளிட்டு என்னங்க ஓரணியில் தமிழ்நாடு? விசைத்தறி தொழில் செய்யக்கூடியவங்க என்ன சர்வே பண்றதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம கிட்னியை விற்று வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து செய்திகளில் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் நாங்கள் ஓரணியில் தமிழ்நாடு, நாங்கள் பாஜக எதிர்க்க போகிறோம். யூபியில் பார்த்தீங்களா அப்படி நடந்துருச்சு, குஜராத்தில் பார்த்தீங்களா எப்படி நடந்துருச்சு.
என்ன எதுக்கு இந்த பொழப்பை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே நமக்கு ஒன்றும் சத்தியமாக புரியவே இல்லை. மக்கள் ஒரு தெளிவான முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழலில் தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு இந்த செய்திகள்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்குது. இந்த திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் ஒரு சின்ன பொண்ணு, ஒரு ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த ஒரு பொண்ணை வந்து ஒரு இந்திக்காரன் வந்து ரேப் பண்ணியிருக்கான் அப்படின்ற ஒரு நியூஸு வீடியோலாம் ரிலீஸ் ஆகி போயிட்டுருக்கு. 7 நாளாக வந்து அவனை கைது பண்ணாமல் தனிப்படை 3 தனிப்படை 4 தனிப்படை போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. நேர்மையான டிஎஸ்பியை வந்து வண்டி கொடுக்காம கார் கொடுக்காம அழகழிக்கிறாங்க. அவர் வந்து யூனிஃபார்மோட வந்து பெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து அவர் உயிர் காப்பத்து அப்படின்னு சொல்லிட்டு நீ பெட்டி கொடுத்துருக்காரு. ரொம்ப ஒஸ்டான நிர்வாகத்தை வந்து திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு உதாரணம். ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இதெல்லாம் நிறைய செய்தியாக ஊடகங்கள்ல வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் விவாதங்களாக இதை மாற்றக்கூடிய அந்த வேலைகளில் ஊடகங்கள் இப்பொழுது ஈடுபடலை. நிறைய ஊடகங்கள் பாராட்டத்தகுந்த வகையில் இதை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இன்னும் சில ஊடகங்கள் இதை பற்றி பேசாமல் ரொம்ப மௌனமாக கடந்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய வகையில் தான் தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கானது இப்பொழுது இருந்துக்கிட்டு இருக்கு. மக்களுடைய வாழ்வாதாரமே வந்து கேள்விக்குறியாகி படுமட்டமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலானது இருந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் ரொம்ப க்ளோஸாக இதெல்லாம் வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. தேர்தல் நெருங்கும் பொழுதே இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா முடிஞ்ச பிறகு ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இன்னும் என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்ற கேள்வியில் இருக்குது. குறிப்பாக இந்த விவகாரத்தில், இந்த நாமக்கல் கிட்னி திருட்டு விவகாரத்தில் வந்து உரிய விசாரணை நடத்தப்பட்டு முக்கிய புள்ளிகள் யார், இந்த திராவிட ஆனந்தன், இந்த புரோக்கர் ஆனந்தனுடைய நிறுத்தக்கூடாது, இதில் முக்கிய புள்ளிகள் யார் அப்படின்றத வந்து மக்களுக்கு இந்த அரசாங்கம் தெளிவுபடுத்தணும். அல்லது இந்த வழக்கெல்லாம் வந்து சிபிசிஐடிக்கு சிபிஐக்கு வந்து மாற்றி முழுமையான விசாரணையை வந்து முடுக்கி விடணும் அப்படின்ற நிறைய கோரிக்கைகள்லாம் சமூக வலைதளங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். வழக்கம் போல் பால பாஜக பக்கம் போட்டுறாதீங்க, உருப்படியாக எதனா பண்ணுற வேலையை பாருங்கள்.